போலாமா? எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு காலையில் மாநில திட்டக்குழுவின் சார்பில் தயாரிக்கப்பட்ட நான்கு அறிக்கைகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவரிடம் மாநில திட்டக்குழுவின் துணைத் தலைவர் என்ற முறையில் நானும், இந்த ex officio member ex officio vice chairman என்கிற முறையில் நமது துணை முதலமைச்சர் அவர்களும் இணைந்து இந்த நான்கு அறிக்கைகளை தமிழக முதலமைச்சர் அவர்களிடம் வழங்கினோம். அதில் முதல் அறிக்கை வந்து எதை பற்றியது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிராமப்புறங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வேளாண் துறை அல்லாத வேலைவாய்ப்புகள் அது எப்படி நடந்திருக்கிறது, எவ்வளோ அதிகமாக இருக்குது, எவ்வளோ குறைந்திருக்கிறது அப்படிங்கிறது குறித்து ஒரு ஆய்வு. அந்த ஆய்வு எப்படி மேற்கொண்டோம் என்று சொன்னால், பத்து வருடங்களுக்கு முன்பு நான் தனிப்பட்ட முறையில் ஒன்றிய நிதி இது இருந்தது இல்லை, பிளானிங் கமிஷன், அவர்களுக்காக நான் செய்த ஒரு ஆய்வு அது. ரூரல் நான் ஃபார்ம் எம்ப்ளாய்மெண்ட். பன்னெண்டு பன்னிரெண்டு கிராமங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த பன்னிரெண்டு கிராமங்களில் வேளாண் துறையில் இல்லாத வேலைவாய்ப்புகள் எப்படி இருக்கின்றன என்று ஆய்வு செய்திருந்தோம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி. அதே கிராமங்களுக்கு சென்று இந்த பத்து வருட கால இடைவெளியில் என்ன மாதிரி மாற்றங்கள் அதில் நிகழ்ந்திருக்கின்றன அப்படிங்கிறது குறித்து ஒரு மீளாய்வை மேற்கொண்டு அந்த ஆய்வினுடைய அடிப்படையில் இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டு இன்று தமிழக முதலமைச்சர் அவர்களிடம் அந்த ஆய்வறிக்கையை சமர்ப்பித்தோம். அது முதல் ஆய்வறிக்கை. இரண்டாவது ஆய்வறிக்கை என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வளம் குன்றாத வளர்ச்சி இலக்குகள் அப்படிங்கிறது குறித்து ஐக்கிய அமைப்புகள், யுனைடெட் நேஷன்ஸ் இருக்குல்ல, அவர்களுடைய இதுவனுடைய அடிப்படை யுஎன்டிபி அவர்கள் வகுத்தளித்திருக்கூடிய வழிமுறைகளின்படி அந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டு இப்பொழுது நாம் தமிழ்நாடு என்கிறது அந்த பயணத்தில் எங்கு இருக்கிறோம், ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் அதுக்கு சில இலக்குகள் இருக்கின்றன. அந்த இலக்குகளை நாம் எவ்வளவு தூரம் அடைந்திருக்கிறோம், இன்னும் போக வேண்டிய தூரம் எவ்வளவு என்பதையெல்லாம் ஆய்வு செய்து அதற்கு பிறகு அந்த இலக்கை அடைய வேண்டும் என்று சொன்னால் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதையும் திட்டமிட்டு ஒரு அறுநூத்தி ஐம்பது பக்கத்திற்கு மேலான ஒரு அறிக்கையை நமது முதலமைச்சர் அவர்களிடம் வழங்கியிருக்கிறோம். அதில் எதிலெல்லாம் முன்னணியில் இருக்கிறோம், எதிலெல்லாம் முதலிடத்தில் இருக்கிறோம், எதிலெல்லாம் முன்னணியில் இருக்கிறோம், எதிலெல்லாம் நன்றாக வேலை செய்து கொண்டிருக்கிறோம், இன்னும் நாம் கவனிக்க வேண்டிய துறைகள் எது எது என்பதையெல்லாம் கண்டறிந்து அதையும் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டு அந்த அறிக்கையும் அரசுக்கு அளித்துள்ளோம். மூன்றாவது அறிக்கை வந்து எதை குறித்தது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், தமிழ்நாடு வந்து வாகன உற்பத்தியில் முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். அந்த வாகன உற்பத்தி வந்து எல்லா தொழில்நுட்பத்திலையும் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் போல் வாகன உற்பத்தியிலையும் மிகப்பெரிய அளவில் தொழில்நுட்ப மாற்றங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. பத்து வருஷத்துக்கு முன்னாடி, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கார்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க ஒரு மெக்கானிக்கல் டிவைஸாக இருந்தது அப்படிங்கிற காலம் மாறி இப்பொழுது ஒரு காரையோ அல்லது ஒரு மோட்டார் சைக்கிளோ எடுத்துக்கொண்டிருந்து சொன்னால் பாதி தான் மெக்கானிக்கல், பாதி வந்து எப்படின்னா எலக்ட்ரானிக்ஸ் ஆகிட்டு இருக்கு. அது வந்து போக போக இன்னும் அதிகமாக ஆகும் என்று எதிர்பார்க்கப்படுகக்கூடிய சூழலில், அது மட்டுமல்ல, இது மின் வாகனமாக மாறிக்கொண்டிருக்கிறது, ஹைபிரிட் வந்து கொண்டிருக்கிறது. இப்படி பல தொழில்நுட்ப மாற்றங்கள் அசுர வேகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது அதில் நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும், நமது முன்னிலை முன்னணி இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு நமது மாநிலம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும், அதற்கான திட்டங்கள், செயல் திட்டங்கள் என்னென்ன தேவைப்படுகின்றன என்பது குறித்தெல்லாம் ஒரு ஆய்வை நடத்தி, ஒரு ஆய்வரங்கத்தை நடத்தி அதில் வந்திருந்த நிபுணர்கள் என்னவெல்லாம் சொன்னார்கள் என்பதை தொகுத்து அதனை ஒரு அறிக்கையாக தயாரித்து நமது எதிர்காலம் வாகன உற்பத்தியில் என்னவாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து அதுக்கு அதற்குண்டான பாதை என்ன, வழி என்ன, வகை என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் தெளிவாக எழுதி அதையும் ஒரு அறிக்கையாக அரசு அரசுக்கு சமர்ப்பித்திருக்கிறோம். அது மூன்றாவது அறிக்கை. நான்காவது அறிக்கை என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நாலேஜ் எக்கானமி என்று சொல்லக்கூடிய ஒரு பெரும் பாய்ச்சலை தமிழ்நாடு நிகழ்த்த வேண்டும். உங்களுக்குலாம் தெரியும், நம்மளது வந்து இந்தியாவிலேயே உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களின் எண்ணிக்கை த தமிழ்நாட்டில் தான் அதிகம். இந்திய அளவில் அது சராசரியாக இருபத்தாறு பர்சன்ட் இருபத்தேழு பர்சன்ட் இருந்ததுன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு விழுக்காடு என்கிற அளவில் இருப்பது தான் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அப்படி இருக்கும்பொழுது நமது மாணவர்களும் மாணவிகளும் அவ்வளவு பேர் உயர்கல்விக்கு வரும்பொழுது அவர்களுக்கு உண்டான உயர்ந்த வேலைவாய்ப்புகள், சாதாரண வேலைவாய்ப்புகள் ஒரு பக்கம் என்ன செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, சுமாராக படிப்பவர்களுக்கு அல்லது இடையில ஒரு டிகிரி வரைக்கும் படித்தவங்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பும், பெரிய ஹைலி டெக்னிக்கலாக குவாலிஃபை இருக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய உயர்ந்த சம்பளம் வரக்கூடிய அதிகமான வருவாய் வரக்கூடிய வேலைவாய்ப்புகள், ஹை பேயிங் ஜாப்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வாய்ப்புகள் வரக்கூடிய ஆர்என்டி போன்ற தொழில் துறை துறையில் வேலை செய்வதற்கு உலக அளவில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாம் அவருடைய ஆராய்ச்சி பணிகளை இந்தியாவை நோக்கி நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என் டேலண்ட் பூல் என்பது மிக அதிகமாக இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து இவ்வளோ டேலண்ட் இருக்கக்கூடிய இடங்கள் வந்து வேற எங்கேயும் இல்லை உலகத்தில் அப்படிங்கிற அடிப்படையில் இந்தியா உலகத்துக்கே உண்டான குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்ஸ் என்பது இந்தியாவில் தான் பெரிய அளவில் நிறுவப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதில் குறிப்பாக பெங்களூரு, ஹைதராபாத், பூனே போன்ற இடங்கள் முன்னணியில் இருக்கும் பொழுது தமிழகத்தின் கடந்த நான்கு ஆண்டுகளாக நாம் பெருமுயற்சி செய்து நாற்பது ஐம்பது என்றிருந்த குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்ஸினுடைய எண்ணிக்கையை இப்பொழுது நூற்றி ஐம்பதுக்கு மேலாக உயர்த்தியிருக்கிறோம். அப்பொழுது எதிர்காலம் நமக்கு இன்னும் என்னவான வாய்ப்புகளை வழங்குகிறது, நாம் அதற்கெல்லாம் என்ன செய்ய வேண்டும், இன்னும் மேலும் பல நிறுவனங்களை இங்கே எப்படி ஈர்ப்பது என்பது குறித்தும் அந்த ஆய்வை மேற்கொண்டு அந்த ஆய்வினுடைய அறிக்கையையும் கொடுத்திருக்கிறோம். இந்த நாலு அறிக்கைகள் தான் இன்று தமிழக முதலமைச்சரிடம் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த நாலுமே ஒன்றாக இணைத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர் வைத்திருக்கக்கூடிய இலக்கு ஒரு ட்ரில்லியன் டாலர் எக்கானமி என்பதை நோக்கி போவதற்கு வெவ்வேறு துறைகளில் எப்படி நாம் பயணம் செய்ய வேண்டியிருக்கிறது என்பதையும், அதே சமயத்தில் அந்த ஒரு ட்ரில்லியன் டாலர் எக்கானமி அடையும் பொழுது அது எல்லோருக்குமானதாக இருக்க வேண்டும், எல்லோரையும் உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும் என்பதையும் உறுதி செய்வதற்காகத்தான் அந்த எஸ்டிஜி கோல்ஸ் இருக்குல்ல, அதற்குண்டான ஆய்வறிக்கையும் நாம் தயாரித்து வழங்கியிருக்கிறோம். அதுதான் வந்து இன்றைக்கி நாங்கள் கொடுத்துருக்கக்கூடிய அந்த நான்கு அறிக்கைகள், அதனுடைய சாராம்சமும் அதுதான். இது வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து அந்த ப்ரெஸ் நோட்டு வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் டீட்டெயிலாக இதை இன்னும் இதை விட இன்னும் டீட்டெயில்ஸ் அதில் உங்களுக்கு இருக்கிறது. உங்களுக்கு அதிலிருந்து ஏதாவது சந்தேகம் இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் கேட்டீர்கள் என்றால் அதற்கு விடையளிக்க நான் தயாராக இருக்கிறேன்.
சார், இந்த வேளாண் துறை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் பத்து வருஷத்துக்கு முன்னாடி அந்த கிராமங்களை நீங்க பத்து கிராமங்களை செலக்ட் பண்ணும்போது என்ன பேசிஸ்ல செலக்ட் பண்ணீங்க? ஒரு பத்து வருஷமா ஒரு பொருளாதாரம் மாறி இருக்கும். இன்னைக்கு அந்த கிராமங்கள் வந்து என்ன பேசிஸ்ல, ஏன் அதே கிராமத்தை நீங்க எடுக்க வேண்டிய அவசியம்?
எப்பயுமே அதே கிராமத்துக்கு போனீங்கன்னா தான் அந்த என்ன நடந்திருக்குங்கிறத மாற்றங்களை கண்டுபிடிக்க முடியும் இல்லையா? வெவ்வேறு இடங்களுக்கு போனீங்கன்னாக்கா அதே இதையும் கம்பேர் பண்ண முடியாது. அதனால தான் அதே கிராமங்களுக்கு போகிறோம். ஒன்று, அந்த முதல்ல அதை தேர்ந்தெடுக்கும் போது எப்படி தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மாவட்டங்களே ரெண்டு ரெண்டு விதமாக பிரிச்சுக்கிட்டோம். என்ன பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, வேளாண் அல்லாத வாய்ப்புகள் எங்கே அதிகமாக இருக்கோ அது ஒரு மாவட்டம், ஒரு செட் ஆஃப் மாவட்டங்கள். வேளாண் வாய்ப்புகள் இல்லாத மிகவும் குறைவாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் எது அப்படின்னு சொல்லி அதை தனியாக பிரிச்சுக்கிட்டு, அது வந்து எங்கே தண்ணி இருக்குது எங்கே தண்ணி இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வகைப்படுத்தி அது மாதிரி பண்ணோம். அது மாதிரி பண்ணும்பொழுது எப்படி வந்தது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், விருதுநகர், திருநெல்வேலி இந்த மாவட்டங்கள்லாம் தான் அதில் வந்து அதனுடைய அதில் ஒவ்வொன்றுலையும் வந்து எது நிறைய வேலைவாய்ப்புகள் இருக்குது, எது நிறைய வேலைவாய்ப்புகள் குறைவாக இருக்குங்கிறதையும் பிரித்து அந்த அடிப்படையில் கிராமங்களை தேர்ந்தெடுத்து அந்த கிராமங்களில் போய் ஆய்வு பண்ணி எவ்வளோ பேர் வேளாண் துறையில் இருக்காங்க, எவ்வளோ பேர் வேளாண் அல்லாத துறையில் இருக்காங்க, அவருடைய வயது என்ன, என்ன ஆண்கள் எவ்வளோ பேர் அது மாதிரி போயிருக்காங்க, பெண்கள் எவ்வளோ பேர் போயிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இப்போ திரும்ப அதே கிராமங்கள் என்ன நடந்திருக்கு அப்படின்னு போய் பார்க்கும்பொழுது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வந்து வேளாண் அல்லாத வே வேலைவாய்ப்புகளுக்கு நோக்கி நகர்வது என்பது இன்னும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. எந்த அளவுக்கு நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கிட்டத்தட்ட எழுபத்தைந்து விழுக்காடு ஆண்கள் அப்படிங்கிறவங்க வந்து வே வேளாண் அல்லாத வேலைகளில் போய் சேருவது அப்படிங்கிறதும், பெண்களை பொறுத்த வரைக்கும் ஐம்பது விழுக்காட்டுக்கு மேலானவர்கள் வந்து அது மாதிரி வேளாண் இல்லாத வேலைக்கு போ கிராமப்புறங்களில் தான் இருப்பாங்க. ஆனால் என்ன செஞ்சுட்டு இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேளாண் அல்லாத வேலைகள் பக்கத்தில் இருக்கிற நகரங்களுக்கு போய் வேறு வேலைகளை செய்வது அப்படிங்கிறது இன்னும் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு இந்த இப்போது மேற்கொண்ட ஆய்வுலேருந்து நமக்கு தெரிய வந்திருக்கிறது.
அவங்க வேளாண் அல்லாத வேலை வாய்ப்புகளுக்கு அவங்க போறதுக்கு அந்த ஐம்பது எழுபத்தஞ்சு ஐம்பது சொல்றாங்க. இந்த பத்து வருஷத்துல என்ன அந்த மாவட்டங்கள்ல என்ன முக்கியமான இது வந்து தொழில் வளர்ச்சி வந்திருக்கா, இல்ல படிப்பு அதிகமா இருக்கா, இல்ல என்ன இது?
எல்லாம் நடந்திருக்கும். நமக்கு அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா தனித்தனியாக போய் பார்க்கணும். அதுக்கு நம்ம இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க இப்போ அப்படின்னு கேட்கும்பொழுது இதுதான் வருது. என்ன அதில் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒன்று வேளாண் துறையை பற்றி உங்களுக்கு நல்லா நல்லா தெரியும். அதில் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் வேலை என்பது சாத்தியம் இல்லாத ஒன்று. அது அந்த இடைவெளியை விட்டு நிரப்பது தான் நூறு நாள் வேலை திட்டம் அப்படிங்கிறது வந்து கொண்டு வரப்பட்டது. ஆனாலும் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அந்த துறையில் இருக்கக்கூடிய திறன் அது என்னென்னா அவ்வளோ சம்பளத்தை அவளால் கொடுக்க முடியவில்லை. அப்போ வேளாண் அல்லாத துறைகள் வரும்பொழுது தான் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அதை விட சம்பளம் கூட கொடுக்கக்கூடிய ஒரு இடமாகவும் வேலையை தொடர்ச்சியாக தரக்கூடிய ஒரு இடமாகவும் அது இருக்கிறனால தான் வந்து நிறைய பேர் அதை நோக்கி நகர்கிறார்கள் அப்படிங்கிறது தெரிகிறது. அதுவும் குறிப்பாக அந்த இளைஞர்கள் இருக்காங்கல்ல, புதிதாக வரக்கூடிய வே வேலை வாய்ப்பை தேடி வரக்கூடிய இளைஞர்கள் எல்லாரும் அதை நோக்கி நகர்கிறார்கள். அதனால தான் வேளாண் துறையை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா, வேலை செய்வதற்கு இளைஞர்கள் அல்லது இளம் வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் யாரும் வருவதில்லைங்கிறதும் இதிலிருந்து நமக்கு தெரிகிறது.
வேளாண் துறை மீட்டெடுக்கிறதுக்காண்டி ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கு?
மேனுஃபேக்சரிங் யூனிட் நீங்க சொல்லியிருந்தீங்க.
வேளாண் துறை மீட்டெடு வேளாண் துறை மீட்டெடுப்பதற்காக, ஏன்னா எழுபத்தஞ்சு சதவீதம் ஆண்கள், ஐம்பது சதவீதம் பெண்கள் வந்து வேலூர் வேலைக்கு போறாங்க.
யாரோ
இப்போ ரெண்டாயிரத்தி முப்பது நம்ம இலக்கு வச்சிருக்கோம். வேளாண் துறை மீட்டெடுக்கிறதுக்காண்டி ஏதோ புதுசா
அதனால தான் வந்து இப்போ வந்து இந்த வேளாண் துறை இந்த இந்த தடவை மானிய கோரிக்கையில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய போன வருஷமும் இந்த வருஷமும் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த இயந்திரங்கள் இருக்குல்ல, மெக்கனைசேஷன், மெக்கனைசேஷனுக்கு பெரிய அளவில் அதுக்கு தான் வந்து நிறைய என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, அங்கங்கே வந்து ஹையரிங் சென்டர்ஸ் உருவாக்கி அதுக்குண்டான செயலி கூட நேற்று அறிமுகப்படுத்திருக்காங்க. எப்படி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் வந்து ஒரு ஆப் வழியாகவே என்ன செய்யலாம்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு வேணுங்கிற இயந்திரங்களை நீங்கள் வாடகைக்கு எடு எடுத்துக்கொள்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அது இன்னும் பெரிய அளவில் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது தான் இந்த அறிக்கை நமக்கு காட்டுகிறது.
இந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் பத்தி சொல்லியிருக்காங்க. இப்போ வர வருங்காலத்துல கிரீன் எனர்ஜி பத்தி தான் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க, சிஎன்ஜி மற்ற இது. அதுக்கான இதெல்லாம் எப்படி நம்ம பண்ணியிருக்கோம், என்ன?
அதுதான் வந்து அந்த இதில் இருக்கிறது. எதில் இருக்கிறதுனா இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இது இருக்கிற வெஹிக்கிள் மேனுஃபேக்சரிங் ஆட்டோமொபைல் இதில் இருக்குல்ல, அந்த துறையில் என்னென்ன மாதிரி மாற்றங்கள் வர வேண்டியிருக்கு, அதுக்கு எப்படி நம்ம தயாராகணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அதில் சொல்லியிருக்கோம் அந்த அறிக்கையில்.
இப்போ அதனால வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், அந்த மாதிரி விஷயங்களும் வந்து.
அதாவது இருக்கிற வேலை வாய்ப்பை இழந்துடாமல் இருக்கணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா தொழில்நுட்பம் மாறும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா, ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்க இந்த இந்த துறையெல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, உற்பத்தி நிறுவனம் பெரிய நிறுவனம் ஒன்று இருக்கும். ஆனால் அதை நூ அதை சுற்றி அவர்களுக்கு சப்ளை பண்ணுவதற்கு கிட்டத்தட்ட ஐநூறு அறநூறு துணை நிறுவனங்கள் இருக்கும். இது வந்து ஒரு ஒரு மெக் ப்ராசஸ் மாறும்போது இந்த துணை நிறுவனங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ரெடி ஆகணும். இப்போ அந்த லேத்தில் நான் அந்த ப்ராடக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னாக்கா அந்த ப்ராடக்ட்கே தேவையில்லாமல் ஆகிடும் இப்போ. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றங்கள் அவங்களும் அவங்களும் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அறிக்கையெல்லாம் நம்ம செஞ்சு பண்ணி கொடுத்துருக்கோம்.
சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸை பொறுத்த வரைக்கும் நிதி ஆயோக் வந்து இயர்லி ஒன்ஸ் அந்த ரிப்போர்ட்டை வெளியிட்டு வராங்க. நமக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, பத்து வருஷம் முன்னாடி வரைக்கும் நினைக்கிறேன். இந்த அந்த நிதி ஆயோக் ரிப்போர்ட்டுக்கும் நம்ம ரிப்போர்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்? இதே மாதிரி ஒரு ஒவ்வொரு வருஷமும் இந்த
நித்தி நித்தி ஆயோக் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, எல்லா மாநிலங்களும் எங்கே எங்கே இருக்காங்க அப்படிங்கிறத ஸ்கோர் வச்சுருக்காங்க அவங்க. அந்த ஸ்கோர் படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா, தமிழ்நாடு வந்து முதலிடத்தில் வந்து கேரளா இருக்குது. நூற்றுக்கு எழுபத்தி ஒன்பது புள்ளிகள் பெற்று தமிழ்நா கேரளா முன்னிடத்தில் இருக்கிறது. தமிழ்நாடு ரெண்டாவது இடத்துல இருக்குது, எழுபத்தி எட்டு எழுபத்தெட்டு புள்ளிகள் பெற்று ரெண்டாவது இடத்துல இருக்கிறது. இது மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டையும் அவங்க என்ன செய்வாங்க கேட்டிங்கன்னா, எத்தனை புள்ளிகள் இருக்குன்னு வச்சு ரேங்க் பண்ணி எந்த ஒன்றாம் ரெண்டாயிரம் மூணாயிரம்னு சொல்லுவாங்க. நம்ம பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி முப்பதில் நமக்கு இருக்கக்கூடிய இலக்குகள் இருக்குல்ல, அதில் போகிறதுக்கு ஒவ்வொரு துறையிலையும் துணை வாரியாக துறை துணைத்துறைகள் வாரியாக கணக்கெடுத்து அதில் நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம், அங்கே போவதற்கு இன்னும் என்னென்னலாம் செய்ய வேண்டியிருக்கு அப்படிங்கிறத வந்து டீட்டெயிலாக பண்ண வேண்டியது நம்ம வேலை. அதை அவங்க பண்ண மாட்டாங்க. அவங்க நம்ம செஞ்சது எல்லாத்துக்கும் உன்னோட அவுட்கம் என்ன இருக்குன்னு அவங்க பார்ப்பாங்களே தவிர, நம்ம என்ன செய்யணும் ரோட் மேப்னு சொல்கிறோம்ல, அதுக்குண்டான வேலைகள் தான் இப்போ நம்ம செஞ்சதுனால தான் அந்த அறிக்கை அவ்வளோ பெரிய அறிக்கையாக இருக்குது. கிட்டத்தட்ட அறுநூத்தம்பது பக்கத்துக்கு மேலே இருக்குது.
ஹெல்த் எஜுகேஷன்ல நம்ம எப்பவுமே டாப்ல இருக்கோம். இப்போ நம்ம ரிப்போர்ட்ல எந்த டிபார்ட்மெண்ட்ல நம்ம ரொம்ப பின்தங்கி
வறுமை ஒழிப்பில் தான் முதல் இடத்துல இருக்கிறோம். காலநிலை மாற்றத்தில் இருக்கக்கூடிய எதிர்கொள்றது இருக்குல்ல, அதில் முதலிடம் ப ஒன்பதாவது இடத்துலேருந்து ஒன்றாவது இடத்துக்கு வந்திருக்கோம் ரெண்டு மூணு வருஷத்தில்.
சார், இந்த வேளாண் துறையில நீங்க சொல்றீங்க, இதுல இதுல சொல்லும் போதே சொல்றீங்க நிறைய பேர் வந்து அஹ், வெளியூருக்கு புலம்பெயர்ந்து போயிடுறாங்க. இப்போ அப்பா வந்து அந்த வேலை செய்வாங்க, பையன் செய்ய மாட்டான். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அவங்கள அந்த தொழிலே தக்க வைக்கிறதுக்கு இல்ல அவங்க இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்?
அவங்க அங்கே தங்க வேணும்னு அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, வேறு துறைகள் மாறும்போது அவங்க அங்கே கொடுக்குற சம்பளம் இங்கே கொடுக்க முடியாது. இப்போ கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு போகிறீங்கன்னு வச்சுங்களேன், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு நாளைக்கு எட்நூறுரூவா கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. விவசாயத்தில் எட்நூறுரூவா சம்பளம் கொடுத்தா கட்டுப்படி ஆகுமா விவசாயிக்கு?
புரியுது நமக்கு விவசாயமும் வேணும். அதை ஊக்குவிக்கணும்னு நம்ம என்ன பண்ணணும்?
விவசாயம் வேணுங்கிறதுனால தான் அதான் அதுக்கு மாற்று மா மாற்று என்னன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு மெக்கனைசேஷன் தான்.
அவனை அங்க அவனை
இப்போ எப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஒரு காலத்தில் அறுவடை எல்லாம் வந்து ஆட்கள் தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ எங்கேயாவது அறுவடை ஆட்கள் செய்கிறாங்களா? அதே மாதிரி உழவு எங்கேயாவது இப்போ நடக்குதா மேனுவலாக? எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த தேவை கருதி எல்லாமே மெக்கனைஸ் ஆகிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா டெல்டா தான் போன வருஷம்லாம் பார்த்தேன் நான், இந்த மாதிரி டிரான்ஸ்பிளான்டிங் நடவு இருக்குல்ல, நடவே பெருமளவில் வந்து எது நடந்து எதை எதை நோக்கி நடந்துகிட்டு இருக்குனாக்கா இந்த மாதிரி மிஷின் வச்சு நடத்துறது அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒன்று நமக்கு மொ பொதுவாகவே என்ன ஆகிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய மக்கள் தொகை பெருக்கம்ங்கிறது ரொம்ப குறைவாயிடுச்சு இல்லையா? இப்போ முந்தான வந்திருக்க ரிப்போர்ட் எப்படின்னா பிறப்போருடைய எண்ணிக்கையோட இறப்போருடைய எண்ணிக்கை பதினேழு மாவட்டங்கள் அதிகமாக இருக்குது. அதான் முந்தா வந்திருக்கிற ரிப்போர்ட். அந்த மாதிரி இருக்கும்போது என்னென்னா, ஒன்று ஏஜிங் பாப்புலேஷன் சொல்கிறோம்ல, வயசானவங்க ஆகிட்டு இருக்கிறது ஒன்று. இன்னொரு ப்ராப்ளம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காலேஜுக்கு படிக்க போகிறாங்கல்ல, ஹையர் எஜுகேஷனுக்கு படிக்க போகிறவங்களோட எண்ணிக்கை பாதிக்கு பாதி ஆயிடுச்சு. Fifty percent fifty two percent கிட்டத்தட்ட வந்துருச்சு இப்போ. அந்த மாதிரி இருக்கும்போது ஆட்கள் அந்த மாதிரி படிச்சுட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த வேலையெல்லாம் போகிறதுக்கு ரொம்ப தயங்குவாங்க அவங்க. ஒன்று. ரெண்டாவது, வேளாண் துறையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, முந்நூற்றஞ்சு நாள் வேலை கொடுக்க முடியாது. அதில் அதிகபட்சமாக எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னாடியே அதாவது இந்த மெக்கானைசேஷன்லாம் இல்லாத போது நூற்றி இருபது நாள் கிடைச்சா பெரிய வேலை. முந்நூற்றறுபது நாள் நூற்றி இருபது நாள் கிடைச்சதுன்னா எங்கே கிடைக்கும் தெரியுமா? ரெண்டு இடத்துல தான் கிடைக்கும். ஒன்று வந்து மேலத்தஞ்சையில் கிடைக்கும், அப்பர் டெல்டான்னு சொல்லுவோம்ல அங்கே. அதை விட்டால் கம்பம் வேலையில். அது ரெண்டு இடத்துல தான் வந்து எப்படி கிடைக்கும்னு கேட்டிங்கன்னாக்கா நூற்றி இருபது நாளைக்கு மேலே கிடைக்கும். மீதி இடம்லாம் நூற்றி இருபது நாள்லாம் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா தண்ணி இருக்கணும் ஃபஸ்ட்டு, வெவ்வேறு கிராப் இருக்கணும். ஒரே கிராப் போட்டிங்கன்னா கூட அவ்வளோ மாதிரி கொடுக்க முடியாது. வெவ்வேறு காம்பினேஷனில் கிராப்ஸ் இருந்ததுன்னா மட்டும் தான் என்ன செய்ய முடியும் கேட்டிங்கன்னா, இது இந்த வேலையை விட்டு அடுத்த வேலை, அடுத்த வேலையை விட்டு அடுத்த வேலைன்னு பார்த்துட்டே போக முடியும். அந்த காம்பினேஷன் நிறைய இடத்துல பாசிபிள் இல்லை. அதனால தான் வேளாண் துறையில் வந்து அவ்வளோ பேரை வச்சுக்கிட்டு அவ்வளோ வறுமை இருந்தது காரணம் அதுதான். இப்போ இந்த மாதிரி நகரும்போது தான் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, தொடர்ந்து வேலை வாய்ப்புகள் ஒன்று, தொடர்ந்து வருமானம் ஒன்று, அப்படிலாம் வரும்போது தான் நம்ம வந்து என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வறுமையிலேருந்து மீள்றது அப்படிங்கிறது பெருமளவு நம்மளால் நிகழ்த்த முடிஞ்சது காரணம் அதுதான்.
இப்ப டெல்டா மாவட்டங்கள்ல எல்லாம் வேளாண் துறையில வந்து நம்ம வந்து உற்பத்தி அதிகமா போகுதா இல்ல கம்மியா இருக்கா சார்?
உற்பத்தியெல்லாம் குறையவே இல்லை. உற்பத்தி
அங்க விவசாயம் பண்றவங்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கா கம்மியா இருக்கா?
அதெல்லாம் அது அதாவது என்ன செய்வாங்க அப்படின்னு தெரியுமா? எப்பயுமே வந்து எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு எல்லாரும் அந்தாண்ட பட்டி தூக்கிட்டு போயிட மாட்டாங்க. என்ன செய்வாங்க அப்படின்னா, அவ அவங்களுக்கே நல்லா இருக்கும்போது இப்போ தொழில்நுட்பம் அதெல்லாம் ஏதுவாக்குது. எப்படி ஏதுவாக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, விவசாயம் பார்த்தா வேறு எந்த வேலையும் பார்க்காம இருக்கணும்னு அவசியம் இல்லை இல்லையா? இப்போ நீங்கள் ஃபோ மோட்டர் ஆன் பண்ணணுன்னாக்கா ஃபோனில் பண்ணுற அளவுக்கு வந்துருச்சு இல்லையா? அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் என்னென்னா அதை பார்த்துட்டு அவங்க உட்காந்துக்க வேண்டியதில்லை. கையில் எல்லாரும் மோட்டார் சைக்கிள் வச்சுருக்காங்க. என்ன செய்வாங்க, காலைல விவசாயத்தை பார்த்துட்டு என்ன செய்யணுங்கிறத பார்த்துட்டு வயலுக்கு கோல் போயிட்டு வண்டி எடுத்துகிட்டு போய் அந்த வேலையை பார்த்துட்டு சாயந்தரம் வந்து மீதி வேலையை பார்த்துக்குவாங்க. என்னைக்கு ரொம்ப அவசியமாக தேவைப்படுதோ அன்னைக்கு மட்டும் என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கனாக்கா அந்த வேலையை விட்டு இந்த வேலையை பார்ப்பாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா ஒரு வேலையில் மட்டும் ஈடுபடுறதுங்கிறது இல்லாமல் ரெண்டு வேலை வச்சுக்கிறது அப்படிங்கிறதுலாம் சாதாரணமாக நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த காம்பினேஷன் இருக்குல்ல, அதெல்லாம் பண்ணுறாங்க. இப்போ நிறைய பேர் பண்ணுறாங்க.
இதுல முக்கியமா இன்னொன்னு சார், விவசாய நிலங்கள் வந்து அழிக்கப்பட்டு கட்டிடங்களாவோ இல்ல இந்த மாதிரி மாறி
அது நீங்கள் இவ்வளோ பெரிய வளர்ச்சி அடையும் போது இவ்வளோ பெரிய வருமானம்லாம் வரும்போது முன்னாடி என்ன செய்வோம், ஒரே வீட்டில் ஏழு பேர் இருப்பான் இல்லையா? இந்த பக்கத்தை பிரிச்சுட்டு அந்த பக்கம் ஒரு ஆள், இந்த பக்கம் ஒரு ஆள், அந்த ரூமில் ஒரு ஆள், இந்த ரூமில் ஒரு ஆள். இப்போ வசதி வந்தோன்னு என்ன செய்கிறாங்க கேட்டீங்கன்னா தனித்தனி வீடு கட்டணும்னு நினைக்கிறான்ல. அப்போ அதெல்லாம் நீ ஒன்றும் பண்ண முடியாது. என்ன பண்ண முடியாது? நீ வந்து இதில் இந்த வீட்டில் தான் இருக்கணும்னு சொன்னீங்கன்னாக்கா என்ன ஆகும்? இருக்க முடியுமா? யாராவது சொல்ல முடியுமா அது மாதிரி இல்லையா? அது நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெகுலேட் பண்ணலாம். என்ன ரெகுலேட் பண்ணலாம்? இங்கே தான் பண்ணணும், இங்கே பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் சொல்கிறோம். ஆனாலும் மக்கள் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இதெல்லாம் ரொம்ப அடிப்படையான தேவைகள். இதெல்லாம் அதெல்லாம் பூர்த்தி ஆனதுக்கப்புறம் தான் அதெல்லாம் செய்ய முடியும். குடியிருக்கிறதுக்கே இடம் இல்லாத இடத்துல வந்து நீங்கள் அதெல்லாம் பண்ணக்கூடாது, இங்கே பண்ணக்கூடாது, அங்கே பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் எப்படி பண்ண முடியுமா?
சார், இப்போ அசம்பிளியில் ஒரு டிபேட் வந்தது, ஹையர் எஜுகேஷன் என்ரோல்மெண்ட் ரேஷியோவில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் டேட்டா பிரகாரம் நம்ம ஃபார்ட்டி செவன் பர்சன்டேஜ் இந்த லாஸ்ட் இயர் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி
அது மாறிக்கிட்டே இருக்கும். சரியா? ஏன் மாறும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஃபஸ்ட்டு அதுக்கு டினாமினேட்டர்னு ஒன்று இருக்குல்ல, இது பர்சன்டேஜ்னு போட்டிங்கன்னா கீழே ஒரு டினாமினேட்டர் இருக்கும்ல, அதுவே ஷிஃப்ட் ஆகிக்கிட்டே இருக்கும் இல்லையா? ஒன்று. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கல்லூரியில் வந்து சேர்பவர்களுடைய எண்ணிக்கைக்கும் அந்த வயதில் இருப்பவர்களுக்கு தான் கணக்கு. இந்த வயதில் இருப்பவர்கள் எப்படி கணக்கு பண்ணுறோம் நம்ம சொல்லுங்கள் பார்ப்போம். சென்சஸ் எப்போ நடந்தது?
லெவனில்.
அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற பாப்புலேஷன் எப்படி எஸ்டிமேட் தான் பண்ணுறோம். அந்த எஸ்டிமேஷன் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. அதனால் இதெல்லாம் ஒரு உத்தேசமான நம்பர். ஆனால் என்ன தெரியும் நமக்கு டெஃபினட்டாக தெரியும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஆல் இண்டியா ஆவரேஜோட நம்மளுக்கு கூட இருக்குது, கிட்டத்தட்ட ரெண்டு பங்கு இருக்குது. அது ஐம்பத்தி ஒன்றா, ஐம்பதா, நாற்பத்தொம்போதா, நாற்பத்தெட்டாங்கிறதுல தான் டிபேட்.
சார், நாளை
சார் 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 தமிழகத்துல வந்து இந்த பொருளாதார சக்தியை வந்து மேம்படுத்துவதற்கு என்ன மாதிரியான திட்டங்களை வந்து நம்ம கொண்டு வரோம் சார்?
எல்லாரும் நீங்களே கேட்டுட்டு கூடாது, மற்றவங்களாம் எதுங்க எதுங்க
பொருளாதாரம் பொருளாதார சக்தியை வந்து வலிமையடைய செய்வதற்கு தமிழகத்தை
இப்போ நான் சொல்லியிருக்கிறதெல்லாம் அதுதான்.
இல்ல குறிப்பிட்டு சொல்ற எந்த மாதிரியான
இதான் ஒன்று ஒன்றையும் சொல்லியிருக்கோம். இது மாதிரி ஜென்ரலாக சொல்லாமல் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, வாகன உற்பத்தினா இதை செய்யணும், குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்ஸ் வேணும்னா இதை செய்யணும் இல்லையா, வேளாண் அல்லாத வேலைவாய்ப்பு வேணும்னா இதை செய்யணும் அப்படின்னு ஒவ்வொரு துறையாக சொல்லிட்டு போகிறோம்.
எதிர்காலத்துல மின் வாகனங்கள் வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கா சார்? மின்சார வாகனங்கள்.
அதுதான் அதிகமாக இருக்குது. அதான் இப்போ வேணுங்கிறாங்க எல்லாரும். சஸ்டைனபிள் எனர்ஜி வேணும் அப்படின்னு சொன்னால், க்ரீன் எனர்ஜி வேணும்னு சொன்னாக்கா அதுதான் வேணும்னு சொல்லி அதுக்கு தான் போகிறாங்க எல்லாரும்.
நம்ம மக்களை எப்படி தயார்படுத்த போறோம் சார்? இப்போ அந்த மின் உற்பத்தி அந்த கார் பைக் தயாரிக்க போறாங்க.
எதுக்கு
இப்போ அங்க வேலைக்கு போகக்கூடிய ஆட்களை எப்படி நம்ம தயாரிக்க போறோம்? அப்போ வருஷத்துக்கு இவ்வளோ வேலையாட்கள் தேவைப்படும்னு கணக்கீடு இருக்கும்ல. ஸோ அதுக்கு தேவையான அந்த படிப்புகளை எப்படி?
அது அது வந்து இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பாலிடெக்னிக்கில் இருக்க சிலபஸ் எல்லாம் மாற்றுறோம், இன்ஜினியரிங் காலேஜில் இருக்க சிலபஸ் எல்லாம் மாற்றுறோம். அதுக்கப்புறம் வந்து நடுவில் இருக்க கேப் இருக்குல்ல அதெல்லாம் கண்டுபிடிச்சி அதுக்கு தனியாக இப்போ நான் முதல்வன் திட்டம் இருக்குல்ல அது வழியாக அதை ச சரி பண்ணுறோம். அது இல்லாமல் என்ன செய்கிறோம், சிப்காட்டில் அவங்கெல்லாம் வந்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா அங்கங்கே அந்த மாதிரி சென்டர்ஸ்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க புதுசாக. இப்போது எல்லா பாலிடெக்னிக்லையும் எல்லா ஐடிஐயும் வந்து டாடா ச இவங்க இருக்காங்கல்ல ட்ரஸ்ட்டு, அவரோட உதவியோட பெரிய அளவில் வந்து தொ புதிய தொழில்நுட்பங்களோட கூடிய லெபார்ட்டரி எல்லாத்தையும் கட்டிகிட்டு இருக்கோம். இப்போ கட்டுறதுனால அவங்களாம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா முன்னாடி முப்பது வருஷத்துக்கு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த தொழில்நுட்பத்தை வச்சு படிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ அப்படி இல்லை, லேட்டஸ்ட்டாக என்ன இருக்குங்கிறத வந்து படிக்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் வந்து அந்த சிலபஸையும் சரி அங்கே இருக்கக்கூடிய லேபையும் மாற்றிருக்கோம். இப்போ
சார், இப்ப நீங்க சொன்ன மாதிரி தொழிற்சாலைகள் அதிகமா இங்க வருது, உற்பத்தி தொழிற்சாலைகள் வருது. ஆனா அந்த தொழிற்சாலைகள்ல வேலை பார்க்கறவங்களுடைய வேலை நேரங்களை வந்து அதிகப்படுத்துறாங்க, அவங்களுடைய ஊதியத்தை குறைக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. முன்னாடினா குறைந்தபட்ச ஊதியம் வந்து இருபதாயிரத்துல இருந்து தான் அவங்க ஸ்டார்ட் ஆகும். இப்ப பத்தாயிரம் பன்னெண்டாயிரத்துல வேலை வாய்ப்பு அவங்களுக்கு இல்லாததுனால அப்படி
அது பொதுப்படையாக நம்ம அது மாதிரி சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, வெவ்வேறு துறைகளில் வெவ்வேறு மாதிரி மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்குது. நான் குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர் சொல்கிறேன்ல, அதில் சம்பளம் மினிமம் சம்பளமே ஒன்றரை லட்சம் ரூபாய் சரியா? போன வருஷம் மட்டும் அத்தனாயிரம் வேலை வாய்ப்புகள் இங்கே புதுசாக உருவாக்கப்பட்டிருக்குங்க.
சார், அது நம்ம நான் திரும்ப கேட்கல, இதே கேள்வி.
ம்
ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறவங்களோட எண்ணிக்கை என்னவா இருக்கும், பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவங்களுடைய குடும்பத்தின் நிலைமை என்னவா இருக்கும்?
ஆமாம், என்ன
அது மிகப்பெரிய கேள்வி இல்லை சார்.
ஆமாம்
குறைந்தபட்சம் வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினா இன்னைக்கு வந்து காலத்தை அவங்க குடும்பத்தை ஓட்ட முடியும்.
ஆமாம்
அப்போ ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க எத்தனை பேர் இருக்காங்க?
இல்லை இல்லை அதையும் பண்ணுறோம் இதையும் பண்ணுறோம். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது நான் லெதர் ஃபுட்வேர்னு ஆரம்பிச்சிருக்கோம் இல்லையா? இப்போ பெரம்பலூரில் ஆரம்பிச்சிருக்கோம் ஒரு ஃபேக்ட்ரி. ஒன் பெரம்பலூரில் என்ன வேலை வாய்ப்பு கிடைக்கும்? பெரம்பலூரில் என்ன வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கும் இது வரைக்கும்?
விவசாயம் தான் சார், விவசாயம் தான் இருக்கு.
ஆ விவசாயம். அங்கே என்ன விவசாயம்? வானம் பார்த்த விவசாயம். வானம் பார்த்த விவசாயத்தில் என்ன சம்பளம் கிடைக்கும்? அதுலேருந்து இப்போ எங்கே போயிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒன்றாந்தேதி ஆனாக்கா வீட்டில் மூணு பேர் இருக்காங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் இருபதாயிரம் ரூபா சம்பளங்கிறதுக்கு போயிருக்கோம் இல்லையா? அதுதான் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்போது எப்படி கொண்டு வர முடியும்னா இன்க்ரிமெண்டலாக தான் கொண்டு வர முடியும். நீங்கள் அங்கே இருக்கவங்களை கொண்டாந்து நீங்கள் உடனே என்ன செய்ய முடியாதுன்னு கேட்டிங்கன்னா, குளோபல் கேபிட்டல் சென்டர்ஸில் உட்கார வைக்க முடியாது. சரியா? ஒரு பக்கம் நம்ம பையங்க வந்து இன்ஜினியரிங் போய் போன தலைமுறையில் வந்தவங்கலாம் படிச்சுட்டு அடுத்த தலைமுறைக்கு வரும்பொழுது அவர்களுக்கு உண்டான வேலைவாய்ப்பு அது. இந்த வேலைவாய்ப்பு எப்படி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, களை களைக்கொட்டை எடுத்துக்கிட்டு வயலுக்கு போயிட்டு இருந்தவங்களுக்கு என்ன வே வாய்ப்பு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உட்கார்ந்த இடத்துல உட்காந்து வேலை செய்கிறது, மா ஒன்றாந்தேதி ஆனால் சம்பளம் வர்றது, வேர்க்காமல் வேலை செய்கிறதுங்கிறத கொண்டாந்து நிறுத்துகிறோம். ஆ அந்த மாதிரி ஒரு இதுலேருந்து ப்ளூ கலர், ப்ளூ கலர்லேருந்து ஒயிட் கலர், அந்த ப்ராசஸ் இருக்குல்ல, அந்த ப்ராசஸ் எல்லாத்தையும் தான் அட்ரஸ் பண்ணணும் நம்ம.
சார், நாலேஜ் எக்கானமியை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து நம்ம பாலிடெக்னிக் அந்த டெக்னிக்கல் சைடு கோர் சைடை டெவலப் பண்ணுறத நிறைய ஐடிஐ அதில் இது பண்ணி இது பண்ணிட்டு இருக்கோம். கோர் சைடு இல்லாமல் இப்போ ஜிசிசி குளோபல் சென்டர்ஸ்ங்கிறது ஒரு நாலேஜ் எக்கானமியை பொறுத்த வரைக்கும் நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி டெவலப் பண்ணுறோம், ஐடிஐ டெவலப் பண்ணுறோம், பாலிடெக்னிக் டெவலப் பண்ணுறோம்.
இதில்
கோர் சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொஞ்சம் நல்லா போயிட்டு இருக்கு. ஆனால் கோர் இல்லாமல் அந்த துறையிலையும் இப்போ குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்ஸ் வந்து நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க, அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களை இங்கே கொண்டு வரதுக்கு இப்போ நம்மகிட்ட இருக்கிறது ஒரு ஆண்டு ஆர்என்டி சென்டர், ஒரு எம்ஆர்எஃப் வரான், இவங்க அவங்க தான் வரான். அதை தவிர்த்து இந்த ஆர்ட் அண்ட் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்குன்னு அவங்க குளோபல் சென்டர் கொண்டு வருவோம். அதை டெவலப் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி பிளான்?
அதெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு காமர்ஸ்லேயே எத்தனை விதமான காமர்ஸ் உருவாக்கியிருக்காங்க பார்த்தீங்களா? காமர்ஸில் ஒரு முதல் மாதிரி நீங்கள் பார்த்த மாதிரி பிகாம்னா ஒரே ஒரு பிகாம்லாம் கிடையாது. இப்போ பத்து பிகாம் இருக்குது இல்லையா? அதான் இப்போ எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி கம்பைன் பண்ணி படிக்கிறதுங்கிறது சர்வசாதாரணமாக நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ ஃபின்டெக் வருது அப்படின்னு சொன்னாக்கா அவன் என்ன செய்வான், டெக்னாலஜியில் ஒரு பக்கம் இந்த டெக்னாலஜி தெரிஞ்சவனும் வேணும், ஃபினான்ஸ் தெரிஞ்சவனும் வேணும். ஆ அதெல்லாம் தான் இப்போ சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க.
இல்லை, அதுக்கு அதுக்கு ஏற்ற ஒரு ஆர்என்டிக்குன்னு தனி ஒரு யூனிவர்சிட்டி, இப்போ நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி இருக்கு, அதுக்குன்னு தனியாக ஒரு இன்ஸ்டிடியூஷன் மாதிரியோ தேவைன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
எப்
இல்லை
அது இப்போ நீங்கள் ஜிசிசி எல்லாமே ஆர்என்டி தான். ஜிசிசி எல்லாமே அப்படின்னு கேட்டிங்கன்னா இது எல்லாமே ஆர்என்டி சென்டர்ஸ் தான்.
சார், இப்போ வேளாண்மையில பெரிய பிரச்சனையே வந்து விளைபொருட்களுக்கு விலை இல்லைங்கிறது தான். அதனால தான் நிறைய பேர் விவசாயத்தை விட்டு போகிறாங்க. இந்த யங்ஸ்டர்ஸும் வர்றதுக்கு ஆர்வம் காட்டுறது இல்லை. பார்த்தீங்கன்னா தக்காளி அதிகம் விளைஞ்சா ரோட்டில் கொட்டுறாங்க, பால் அதிகம் விலை இல்லைன்னா ரோட்டில் கொட்டுறாங்க, மாம்பழத்தையும் அது மாதிரி பண்ணுறாங்க. இப்போ அதனால இந்த மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை உற்பத்தி அதிகரிக்கிறதுக்கு உங்களுடைய பரிந்துரை இதில் என்ன வரும்?
அதில் இதில் ஒன்றும் இல்லை. அதில் நீங்கள் ஆனால் அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அதுக்காக வந்து கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட குளிரூட்டப்பட்ட நிறுவனங்கள் அமைப்புகள் இருக்குல்ல, ரெஃப்ரிஜரேஷன் சென்டர்ஸ், கூலிங் சென்டர், அதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க.
இப்போ அது அதுக்கான
ஆனால் விவசாயிகளால் அதை பயன்படுத்த முடியாத ஒரு கா ஒரு சிக்கல் இருக்குது. என்ன சிக்கல் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அது வந்து எதோட இணைக்கப்படணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து இவ நம்ம ஆட்கள் வந்து ரொம்ப சின்ன சின்ன விவசாயிகளாக இருக்காங்க இல்லையா? இப்போ நீங்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் அதை உருவாக்க முடியுமா?
இப்போ கிளஸ்டராக ஃபார்ம் பண்ணுவீங்க
கிளஸ்டராக ஃபார்ம் பண்ணணும். கிளஸ்டராக ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் எல்லாரும் ஒரு பொருளை விளை விளைவிக்கணும். அதை நம்ம சொல்ல முடியுமா? நீ எல்லாரும் தக்காளி தான் போடணும் எப்படி சொல்ல முடியும் இல்லையா? அப்போது அதுக்கு தான் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஃபிஓஸ்லாம் ஆரம்பித்தாங்க. ஆனால் எஃபிஓஸ் ஆரம்பித்தா கூட என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, விவசாயிக்கு வந்து யாராவது ஒருத்தர் வந்து ஒரு பயிரை போட்டு அந்த பயிரில் அந்த வருஷம் அவங்க லாபம் பார்த்தாங்கன்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா டக்குன்னு எல்லாரும் அதுக்கு போவாங்க இல்லையா?
எல்லாரும், அதான் பிரச்சனை
அதுதான் பிரச்சனை ஒன்று. ரெண்டாவது, அது இல்லை அப்படின்னு சொன்னோம்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மாதிரி ஒரு எம்எஸ்பி கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, எப்படி பஞ்சாபில் நடக்குதோ அது மாதிரி ஆகிடும். எப்படி அப்படின்னா, நீங்கள் வேறு பயிர் மாற்றினா மாற்றவே மாட்டாங்க, மாற்ற முடியாது அவங்களால. ஏன்னா அதில் தான் ஸ்டெடியாக வருமானம் வருது. நீங்கள் அதை போய் வந்து நீ மாற்றிட்டு வேறு எதுக்காக போனால் எப்படி போவாங்க?
இல்லை. இப்போ அந்த கிராப்லேயே நம்ம அதிக ஈல்டுக்கு நம்ம ஏதாவது நம்ம சஜஸ்ட் பண்ணலாம் இல்லையா?
எப்படி
அது என்ன எந்த கிராப் அதிகமாக விளைவிக்கிறாங்களோ அதுலேயே லாபம் அதிகமாக கிடைக்கிறதுக்கு ஏதாவது ஆராய்ச்சி இல்லாட்டி அது மாதிரி ஏதாவது பண்ணலாம் விவசாயிகளுக்கு.
மார்க் மார்க்கெட்டில் வந்து என்ன செய்யறாங்க கேட்டிங்கன்னா, சப்ளையை வந்து ஸ்டடி பண்ணுறதுக்கு இப்போ நம்ம இந்த மாதிரி கோல்டு ஸ்டோரேஜ்லாம் உருவாக்கி கொடுக்கலாம். என்ன அதெல்லாம் உருவாக்கி கொடுத்துருக்குறோம். ஆனால் என்னென்னா பயன்பாட்டுக்கு வரும்போது அவங்களுக்கு வேறு சில சிக்கல்கள்லாம் இருக்குது. அதுதான் அதை வந்து தீர்க்கறதுக்கு நம்மளுக்கு வந்து ஒன்றும் தொழில்நுட்பம் இல்லை நம்மள்கிட்ட எப்போதும்
சார், இப்ப நம்ம முன்னாடி வந்து உற்பத்தியில வந்து நம்ம அதிகமா இருந்தோம்.
என்ன ஸ்கீம்
இப்போ காய்கறி உற்பத்தி ஆகட்டும், இல்ல வேளாண் துறையில எல்லாத்துலயுமே நம்ம உற்பத்தி அதிகமா இருக்கு. இப்போ வெளி மாவட்டங்கள், வெளி மாநிலங்கள்ல இருந்து பொருட்கள் அதிகமா, இப்போ பழங்களாகட்டும் காய்கறிகளாகட்டும் வெளி மாநிலங்களை நம்பியே இருக்கிற மாதிரி கம்மி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. அது
இல்லை. டேட்டா பார்த்தீங்களா நீங்கள்?
ம்.
ஹார்டிகல்ச்சரல் கிரா கிராப்ஸ்ன்னு டேட்டா எடுத்து பாருங்கள், எப்படி வருஷம் வருஷம் அதிகமாகிட்டே இருக்குன்ட்டு. நீங்களே பார்க்குறீங்க. நீங்கள் நானே சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு பழம் வாங்கணும்னா தஞ்சாவூருக்கு போனால் தான் கிடைக்கும் இல்லையா?
ம்.
ஒரே ஒரு கடை இல்லாட்டி ரெண்டு கடை இருக்கும். இப்போ ஊருக்கு ஊர் வந்திருக்கு கடை.
இது நான் எதன் அடிப்படையை வச்சு சொல்றேன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் கோயம்பேடுல வந்து காய்கறி வரத்து லாரி வரும், சுமார் தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி நூறு லாரி வரும். இதுல வந்து நம்ம தமிழகத்திலிருந்து வரக்கூடிய லாரிகள் எண்ணிக்கை முன்னாடி அதிகமா இருக்கு. இப்போ ஆந்திரா, கர்நாடகா, டெல்லி, அங்க மைசூர் ஒவ்வொரு இடத்துல இருந்து வரக்கூடிய லாரிகள் எண்ணிக்கை அதிகமா இருக்குன்னு அவங்க சொல்றாங்க, அங்க வியாபாரம் பண்றவங்க. அதை வச்சுதான் நான் இந்த இது கேட்டேன்.
அது இருக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, இப்போ எப்பயுமே மார்க்கெட் வந்து பெரிய மார்க்கெட் ஆகுது. ஆப்பிள் முன்னாடி வந்து சிம்லா இருந்து மட்டும் தான் வந்துட்டு இருந்தது.
கண்டிப்பா
இப்போ எங்கேருந்தெல்லாம் வருது?
வெளிநாட்டுல இருந்து நிறைய நிறைய கப்பல்ல வருது.
நியூசிலாந்துலேருந்து வருது, ஆஸ்திரேலியாலேருந்து. எவ்வளோ ஆப்பிள் இம்போர்ட் பண்ணுறோன்னு யோசிச்சு பாருங்க இல்லையா? அதை வச்சு கணக்கு பண்ணுறது இல்லை. என்ன மக்கள் நிறைய சாப்பிட்றாங்க, நிறைய விதமான பொருட்கள் தேவைப்படுது. யூஎஸில் போய் பார்த்தீங்கன்னாக்கா உலகத்தில் இருக்க எல்லா பொருளும் இருக்கும் மார்க்கெட்டில். இப்போ நம்மளும் அது மாதிரி ஆகிட்டு இருக்குன்னு சந்தோஷப்படுங்க, அவ்வளோதான்.
வேற எதுவும் கேள்வி இருக்கா?
எலக்ட்ரானிக் வெஹிக்கிள் அதிகமாக வந்துகிட்டு இருக்குன்னு சொன்னால, இப்போ பழைய வெஹிக்கிள் வச்சிருக்கவங்கள அந்த உற்பத்தி குறையறதுக்கான வேலை இருக்கும்ல. அடுத்த மூணு வருஷங்கள்ல மாற்றம் இருக்கும். உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகள் நம்ம எல்லாம் மூட போறோமா?
அதெல்லாம் மூடுறதெல்லாம் இல்லை. அவங்க இந்த புதிய முறைகளை அடாப்ட் பண்ணிட்டு அவங்க போய்கிட்டே இருப்பாங்க, அடுத்ததுக்கு போவாங்க.
இப்போ இவி வந்துச்சுன்னா இவியோடைய அந்த அடாப்ஷன்
சரி, வேற ஒன்றும் இல்லையா? Thank you.
Two words in English, two words.